ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் 24வது பகுதி. இன்று அற்புதமான ஹரிபக்தி சுதோதயம் என்கின்ற கிரந்தம். பாகவதர்கள் பக்த சிரேஷ்டன் என்று சொல்லும்படியான சிறுவனான பிரகலாதன் எம்பெருமானே சர்வ ரக்ஷகன், கிடைத்தற்கரிய மனித பிறவியை பெற்றிருக்கோமே, எம்பெருமானுடைய ஸ்மரணையை தவிர மற்ற விஷயங்களிலே நாம் பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கோமே, இது தகுமா அப்படின்னு அழகாக சில ஸ்லோகங்களிலே காட்டி கொடுக்கிறான். இன்று அதிலே ஒரு பொழுதுபோக்காக ஈஸ்வரம் கருணா சிந்தும் சர்வதா ஸ்ரித ரக்ஷகம் நாஸ்ரயேத்து கோபி சம்சாரி பாபமாத்மிருதம் வினான். எல்லா விதத்திலுமே ஈஸ்வரம் கருணா சிந்தும், தன்னை அண்டினவர்களை காப்பாற்றவல்ல கருணை கடல் அப்படின்னு சொல்றோம், கருணா சிந்தும்னு. சர்வதா ஸ்ரித ரக்ஷகம், ரக்ஷகத்தையே செய்யக்கூடியவன் யார் அப்படின்னா விஷ்ணு, ஈஸ்வரன்னு சொல்லக்கூடியதான விஷ்ணுவே ஆவார். அப்போ அப்படிப்பட்ட கருணை கடல் சிந்தும்னு சொல்றோம். கருணை கடலான எம்பெருமானை அத்தனை பேரும் நிச்சயம் ஆசிரயிப்பார்கள். யார் ஆசிரயிக்க மாட்டார்கள்னு கேட்டா ஆத்ம துரோகியான பாபி, ஆத்மா தன்னது, தன்னுடைய சொத்து அப்படின்னு நினைத்து கொண்டு சாஸ்திர விரோதமாகவும் பூர்வர்கள் முன்னோர்கள் காட்டிய வழியின்படியும் நடக்காமல் தெரிந்து கொண்டிருப்பவனே ஆத்ம துரோகின்னு பலபடியாக சொல்லலாம். அப்படி அந்த ஆத்ம துரோகியான பாபியை தவிர சம்சாரியான எவன்தான் ஆசிரயிக்க மாட்டான். அத்தனை பேரும் நிச்சயம் எம்பெருமானை ஆசிரயிப்பார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா சர்வ ரக்ஷகன் எம்பெருமான் ஒருவனே அப்படிங்கிறது விடை. ஆனால் நம்மை நாமே ரட்சித்துக் கொள்ளக்கூடிய சக்தி வல்லமை நமக்கு இருக்கான்னா இல்லை. சரி, பிறரால் தான் நம்மை ரட்சிக்க முடியுமான்னா அதுவும் சாத்தியம் ஆகாது. வேறு தேவதாந்திரங்கள்லாமும் நம்மை ரட்சிக்குமான்னா அவைகளுக்குமே அந்தர்யாமியா இருந்து கொண்டு செயல்படக்கூடியவன் எம்பெருமான் ஒருவன் தானே. அவன்தானே சர்வ நியாமகனானவன், சர்வத்தையும் நியமிக்கக்கூடியவனா இருக்கான். அப்போ அவனை தவிர வேறு யார் நம்மை ரட்சிக்க முடியும் என்று அழகா இந்த ஸ்லோகத்திலே விரிவாக எல்லோருக்கும் உபதேசம் செய்யும்படிக்கு பிரகலாதன் சொல்லுகின்றான். அப்ப சொல்றான், இந்த மனிதன் உயிருடன் இருக்கும் பொழுதே சீக்கிரம் சீக்கிரம் துன்ப கூட்டங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய கேசவன் சீக்கிரமா அழித்து விடுவானாம்.
நெருப்பிலிட்ட பஞ்சு போல பொசுங்கி போகும்னு சொல்றபடிக்கு சீக்கிரமே அழித்து விடுவான் கேசவன். அதனாலே இரவும் பகலும் நாம் எம்பெருமானையே ஸ்மரித்து கொண்டும் ஆராதித்து கொண்டும் இருக்க வேண்டும்னு சொல்றான். ஏன்னா ஏன் இப்படி ஆராதிக்க வேண்டும், இரவும் பகலும் ஆராதிக்க வேண்டும்னு சொல்றீரே ஏன் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வந்தா அந்த கேள்விக்கு முடிவே இல்லாத பல பிறவிகள், அப்படி பல பிறவிகளை அடையக்கூடிய அந்த ஜீவன், இந்த ஆத்மா இருக்கே, பல பிறவிகள், எத்தனை யோனிகள், எத்தனை பிறவிகள் அப்படின்னு நம்மாழ்வாரும் காட்டிக் கொடுக்கிறார் திருவிருத்தத்துல ஒரு பாசுரத்திலே. என்னென்ன யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவான்னு, எத்தனை யோனிகள் எத்தனை பிறவிகள் அப்படி அடையக்கூடிய இந்த ஜீவனுக்கு கர்ம பூமி, இந்த பூமியில மறுபடியும் மனித பிறவிங்கிறது எப்பொழுது கிடைக்கும் தெரியாது. அப்படி கிடைத்தற்கரிய இந்த பிறவியை பெற்றிருக்கோம், அதை வீணாக கழிக்கலாமா? எம்பெருமான் ஸ்மரணையை விட்டு மற்ற விஷயங்களிலேயே பொழுதுபோக்கிக் கொண்டு வீணாக கழிப்பதனாலே என்ன பயன் பெற முடியும் என்றும் கேட்கின்றான். அதுபோல கிடைத்த அதிலேயும் கிடைத்தற்கரிய மனித பிறவி, அதிலேயும் கிடைத்தற்கரிய பிராமண பிறவியை பெற்றிருந்தும் விவேகமே இல்லாமல் அலட்சியத்தாலே இப்படி வீணாக இந்த பிறவியை கழிக்கின்றார்களே, இந்த பிறவிகளை அவரவர்கள் தாங்கள் அடைந்த இந்த பிறவியினுடைய பெருமையை யார் உணரவில்லையோ அவர்களை நினைத்து நான் மிகவும் பயப்படுகின்றேன் அப்படின்னு பிரகலாதனை சொல்றானாம். அப்போ விஷ்ணுவை எப்பொழுதுமே நாம் மனசால தியானிக்க வேண்டும், கைகளாலே அவனை அர்ச்சனை பண்ண வேண்டும், காதுகளாலே அவன் கதையை கேட்க வேண்டும். மனசா சம்ஸ்மரே திஷ்ணும் தோபர்யாம் கிருத்யாத்து அர்ச்சனம் ஸ்ரோத்ராம்பயம் தத்கதாம் ஸ்ரவணம் வச்சோ மிஸ்து திருஷோ கிருணாம்னு. காதுகளாலே அவன் கதையை நன்னா கேட்க வேண்டும், சொற்களாலே அவன் புகழை பாட வேண்டும், கண்களாலே அவனை காண வேண்டும்னு சொல்லல, அவனுடைய பக்தர்களை பார்க்க வேண்டும், கால்களாலே அவனுடைய கோயிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு இப்படி பல வழியாக விஷ்ணுவை பஜிக்க வேண்டும் அப்படின்னு காட்டுகின்றார். இதைத்தான் ஆழ்வார்களும் நமக்கு சொல்றார். அதிலே பொய்கை ஆழ்வார் முதலாழ்வார்களிலே ஒருவர், கை அவனை அல்லது தொழாது, அவனையே தொழும், நாவானது அவனுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும், காதுகள் அவனுடைய கேசவன் கீர்த்தி அல்லால் வேறு எதையுமே கேட்காது அப்படின்னு சொல்றார்கள். அதுபோல இந்த இந்திரியங்களை எல்லாம் படைத்தவன் அவனை, அதனாலே ரிஷிகேஷன் என்று எம்பெருமானுக்கு நாமம். அதனாலே அவன் கொடுத்த இந்த இந்திரியங்களை அவனை நினைத்து கொண்டே ஸ்மரித்து கொண்டே பஜித்து கொண்டே செலவழிப்பது ஒன்றுதான் இந்த பிறவி அரிதற்கிரையே கிடைத்த இந்த பிறவியிலிருந்து நாம் உய்வு பெற்று செல்லும்படியான ஒரே உபாயம் அப்படிங்கிறத இன்று ஹரிபக்தி சுதோதயத்திலே பிரகலாதனுடைய உபதேசத்தின் மூலமாக நாம் அனுபவித்தோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.